நாகை மாவட்டத்தில் கீழ்வேளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடாக 146 வீடுகள் காட்டாமலேயே பயணிகள் பெயரில் அதிகாரிகள் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக எழுந்த புகாரின் பேரில் பொதுப்பணித்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைகிறார். வணக்கம் அஜய், இந்த முறைகேடு தொடர்பான முழு விவரங்கள் என்ன? தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செய்தியாளரின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. கீழ்வேளூர் ஒன்றியத்தில் 146 வீடுகள் கட்டப்படாமலேயே அதிகாரிகள் பல கோடி ரூபாய் மோசடி செய்திருப்பதாக புகார் எழுந்திருக்கும் நிலையில் பிரதமர் வீடு கட்டும் திட்டம் முறைகேடு தொடர்பாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பொதுப்பணித்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து பல கோடி ரூபாய் சுருட்டிய அதிகாரிகள் குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் உள்ளிட்டோர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் மீண்டும் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் அஜய், இந்த முறைகேடு தொடர்பாக அங்கு ஆய்வு நடைபெற்று வரும் நிலையில் முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கீழ்வேளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகள்ல பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் 146 வீடுகள் கட்டாமலேயே பயனாளிகள் பெயரில் அதிகாரிகள் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் என்பது இந்த புகார் தொடர்பாக பொதுப்பணித்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது கடந்த 2016 முதல் 2020 வரை அதிமுக ஆட்சி காலத்துல ஊராட்சிகள்ல ஊராட்சி மன்ற தலைவர்கள் இல்லாத போது தனி அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் மேற்பார்வையில் ஊராட்சி நிர்வாகம் செயல்பட்டு வந்தது. இந்த காலகட்டத்தில் தான் மத்திய அரசினுடைய பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல குடிசை வீட்டில் வசிப்பவர்கள் பயனாளிகளாக தேர்வு செய்து கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்ற ஒரு திட்டம் இருந்தது. இந்த திட்டத்துல நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழ்வேளூர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஊராட்சிகள்ல பிரதமர் வீடு கட்டும் திட்டம், அதாவது இந்த திட்டத்துல முறைகேடு நடந்திருப்பதா புகார் இருந்தது. அதாவது அந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது விசாரணை என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த கீழ்வேளூர் ஊராட்சிக்குட்பட்ட ஆதமங்கலம், பட்டமங்கலம், கொடியநல்லூர், கோழியமுள்ளூர், வலிவலம் ஊராட்சிகள்ல சுமார் 146 வீடுகள் முறைகேடு நடந்திருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் இன்று காலை முதல் ஆதமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட 49 வீடுகள்ல மயிலாடுதுறை பொதுப்பணித்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இந்த இடங்கள்ல பயனாளிகளுடைய பெயரில் வீடு கட்டப்பட்டுள்ளதாகவும் ஆய்வு செய்து வராங்க. இதுல பல வீடுகள் போலியான பயனாளிகள் மூலம் கட்டப்பட்டதாக தெரிய வந்திருக்கு. பல லட்சம் பல கோடி ரூபாய் கையாடல் செய்வதாகவும் அது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது தொடர்ந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட இடத்துல தீவிர விசாரணை என்பது மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு பணம் கையாள் செய்திருக்காங்க, இதுல எந்தெந்த அதிகாரிகள், எந்தெந்த துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க உள்ளிட்ட பல தகவல்களை பொதுப்பணித்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் தீவிர விசாரணை ஈடுபட்டிருக்காங்க. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய்.